இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை வந்து ரொம்பவும் வண்ணமயமாக்குறதுக்காக ஸ்டோரிஸு, பாடல்கள் இதெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ஒரு குழந்தை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், பிள்ளையோட பேர் என்ன?
சூரியகலா.
அப்படியா, சரி. என்ன ஒரு ஸ்மைலிங்கோட இருக்கீங்க? காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? எத்தனை சாப்பிட்டீங்கம்மா?
ரெண்டு.
சரி, பிள்ளைக்கு வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க?
அப்பா, அம்மா, தங்கச்சி, பாட்டி, தாத்தா, நான்.
அப்போ வந்து தாத்தா பாட்டி எல்லாரும் கூட இருக்காங்க. தாத்தா பாட்டியோட பேர் என்ன?
பாட்டி பேர் பூத்தவங்க, தாத்தா தாத்தா தான் கூடுவேன்.
தாத்தா பேர் தாத்தா அண்ணா கூடுவீங்களா? சரி, அம்மா அப்பா பேர் என்னம்மா?
அம்மா பேர் தமிழ் செல்வி, அப்பா பேர் சுரேஷ்.
சரி, பிள்ளைக்கு வந்து தங்கச்சி இருக்காங்கன்னு சொன்னீங்களா, அவங்க பேர் என்ன?
அச்சுவதி.
நம்ம செல்ல குட்டி வந்து என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்க?
குள்ள நரி பத்தும் சிங்கத்தை பத்தி ஒரு கதை சொல்ல போகிறேன்.
கதை சொல்ல போறீங்களா? கதை கேட்கறதுக்கு அக்கா ரெடியா இருக்கிறேன், கதை சொல்றதுக்கு நீங்க ரெடியா?
எஸ்.
சொல்லுங்க.
ஒரு ஊரில் குள்ளநரி இருந்த அந்த குள்ளநரி எப்பவுமே சாயங்காலம் அங்கே இற தட்டிட்டு சாயங்காலம் வந்துடாமா. அப்போ ஒரு நாள் இந்த குள்ளநரி சிங்கத்தை வரும்போது சிங்க கால் தடத்தை பார்த்தான். அப்போ சிங்கத்தை காலை பார்த்த உடனே குகைகிட்ட போய் கேட்குதான், குகை உள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா கேட்டான். குகை சொல்லுது, குகை ஒன்றும் சொல்லலை. ரெண்டாவது கேட்குது, உள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதுவும் சொல்ல. மூணாவது கு கேட்டான், அதுக்கு உள்ள இருக்க ஒளிஞ்சிருக்க அந்த சிங்க சொல்லுதான், உள்ள ஏதும் பிரச்சனை இருக்கா, அதுக்கு வாடி போய் த கால் தடத்தை பார்த்துதான் யோசிச்சு முடிவெடுத்து போச்சான்.
அப்படியா? இந்த கதை மூலமா என்ன சொல்ல வரீங்க?
எது நடந்தாலும் இதை யோசிச்சு எது வேணாலும் பண்ணலாம்.
சரி, இந்த கதை வந்து யார் சொல்லி கொடுத்தாங்க பிள்ளைக்கு?
டீச்சர் சொல்லி தந்தாங்க.
டீச்சர் சொல்லி தந்தாங்களா? சரி, நம்ம செல்லக்குட்டி பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டீச்சர்.
டீச்சர் ஆகணுமா? ஏன் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்கம்மா?
நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்க.
அப்படியா, சரி, சூப்பரான ஒரு ட்ரீமோட இருக்கீங்க. நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல டீச்சர் ஆகுறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.